வேடன் வந்து பல அநீதி சொல்லப்படாத செய்திகளுடைய சொல்லப்படாத வலிகளுடைய ஒரு குரலாக
இருக்காரு.
ஒரு நீர்க்குமிழி இன்னொரு நீர்க்குமிழி கிட்ட சொன்னதான், துண்டு வானவில்லை என் மீது இந்த ஒரு கணம் தாங்கி இருப்பதற்காக நீர்க்குமிழியாக பிறக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இதே தான் இந்த வேடன் போன்ற மாபெரும் இசைக்கலைஞர்கள் வறுமையில் வாடி உழன்று ஜாதி என்ற நீதி கொடிகட்டி ஆட்சி செய்யும் ஒரு கேவலமான சமூகத்தில் இவர்கள் படும் வலிதான் இவர்களை இசைக்கலைஞனாக மாற்றுகிறார்.
ம். வேடன் போன்ற நபர்கள் வராங்க சார். வரும்போது அவர்களை வந்து நிறைய இளைஞர்கள் பின்தொடர்றார்கள். அந்த இளைஞர்கள்கிட்ட இந்த மாதிரியான வேடன் போன்றவருடைய தாக்கம் என்னவாக இருக்கிறது?
அநீதியை எதிர்த்த ஒரு குரலை கொடுத்து விட்டோம் என்கிற சந்தோஷம். நான் ஒரு கஞ்சா பழகிட்ட ஆளான ஒப்புக்கொள்கிற விஷயம், அதுக்கு பின்னாடி இருக்க அந்த நேர்மை.
போதைக்கு அடிமாகிறேன். ம், ம். ஒப்புக்கொள்ற விஷயம் இருக்குல்ல, ஏத்துக்கொள்ற. ஆ, ஆ. ஆ.
பாட ஆரம்பிக்கிறான்னு உடனே இவன் யார் அதான் கேள்வி எல்லாருக்கும்.
ம், ம்.
இவன் அது எல்லாத்தையுமே மறுத்துறான். இவங்க என்னென்னு யோசிப்பாங்களோ அதெல்லாம் மறுக்கிறான் அவன். அந்த மறுக்கிறது மூலமாக ஒரு உண்மையான நிஜமான எந்த கட்சியிலையும் அவர் இல்லை, எந்த சிந்தனைக்கும் அடிமை இல்லை.
ம், ம். ம். ம்.
அப்போ ஒரு சுதந்திரமான ஒரு விடுதலையினுடைய குரல்.
കുപ്പത്തൊട്ടിയിൽ മാണിക്കത്തെ കണ്ടുപിടിച്ചവൾ, അതിനെ മിന്നല് കൊണ്ട് നൂല് കോർത്ത് നെഞ്ചിലണിഞ്ഞവൾ.
வேடன் போன்ற ஆட்கள் இது இப்படி வராங்க சார்.
ஆமாம், வேடன்
ஆனா இப்ப வேடன் போன்ற ஆட்கள் இப்படி வந்து பாடிட்டு போகும்போது அது ஏன் சார் ஒரு அமைப்பாக மாறுறது கிடையாது?
ம் இயக்கமாக மாற முடியாது. ஏன்னா எந்த எல்லா இயக்கமும் இந்தியாவை பொறுத்த மட்டும் கரப்ட்.
ம்.
கம்யூனிச இயக்கம் தான். கம்யூனிச அரசாங்கமே இந்த ஒரு புதிய குரலையை அரெஸ்ட் பண்ணுதுங்க.
ம்.
ஈவன் தலித்துகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிற கட்சிகள் கூட பெரிய பெரிய அதிகார மையங்களிடம் அடிபணிந்து நிற்கின்றன.
ம்.
இத்தகைய நிலையில் இவன் எதைங்க நம்புவான்?
ம்.
കത്തിയെരിയും സൂര്യനെ പൊട്ടുപോലെ തൊട്ട് നിന്റെ പട്ടുപോലത്തെ വിരല് കൊണ്ടാൽ പാറകല്ലും പൊട്ടും.
இன்றைக்கு எந்த கோயில் சார்ந்த அமைப்புகள் அவர் எதிர்க்கின்றனவோ அதே கோயில் சார்ந்த அமைப்புகள் தான் அவர் வேடனை வளர்த்து விட்டுருக்குது. இங்கே இருக்கிற ஒரு சண்டை மேளம் ஒலித்து கொண்டிருந்த ஒரு மண்ணில் ஒரு பறை இசையை கொண்டு வருகிறார்.
ம். ம்.
அந்த பறை இசையை அதிர விடுகிறார்.
ம்.
முரசுகள் சில நேரம் அழுகின்றன, சில நேரம் சிரிக்கின்றன என்றது ஒரு ஆப்பிரிக்க பாடல். அவனுடைய அந்த பறை இசை சில நேரம் அழுகிறது, சில நேரம் சிரிக்கிறது, சில நேரம் கோபத்துடன் அதிர அதிர கேள்விகளை முன்வைக்கிறது.
சிரிக்கிறது. வணக்கம் நண்பர்களே. இன்று நம்மோடு கலை இலக்கிய விமர்சகர் திரு இந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேடன் அப்படிங்கிற பேர் தான் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலே வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்குது எல்லா பக்கமும். இந்த வேடன் உருவாக காரணம் என்ன சார்?
சமூகம் தாங்க.
ம்.
நீங்கள் என்னை கம்யூனிஸ்ட் ஆக்கினீர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் என்னை வேடனாக்கினீர்கள்.
ம்.
ஒரு சமூகத்தில் வந்து வேடன்றவர் வந்து எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார், அப்படின்னு கேள்வின்னா ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அவர் வந்து இலங்கையிலிருந்து ஒரு அகதியாக வந்த, யாழ்ப்பாணத்திலிருந்து அகதியாக வந்த ஒரு பெண்மணியினுடைய பெண்மணி கேரளாவில் போய் ஒரு அகதியாக போகும்போது அங்கே ஒருவரை, ஒரு மலையாளியை சந்தித்து இவர்கள் இருவரும் திருமணம் செய்து வாழும்போது பிறந்தவர் தான் வேடன்.
ம். ம். வேடன். ம்.
ரொம்ப ஏழ்மையான நிலைமை.
ம்.
அவளுடைய குடிசைகள்லாம் வந்து மழை மழை அடித்து அடிச்சுக்கிட்டு போயிடுது.
ம்.
அப்போ வேடன் வந்து சிறுவனாக எல்லாரோடையும் போய் உதவி செய்துக்கிட்டு இருக்கார்.
ம்.
மற்றவங்களுடைய குடிசைகளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார்.
ம்.
இவர் குடிசை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு வலி நிறைந்த வாழ்க்கையிலிருந்து எழுந்து வந்த ஒரு குரல் தான் வேடன்.
இந்த கலை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அது வந்து இந்த வலியின் வெளிப்பாடா அல்லது கொண்டாட்டத்தின் வெளிப்பாடா?
ம் அதாங்க வாழ்க்கையினுடைய ரொம்ப அடிப்படையான கேள்வி என்னென்னா, நம்ம கால் சாண்ட்பர்கினுடைய ஒரு கவிதை ஒன்று உண்டு.
ம்.
அதில் அவன் என்ன சொ ஒரு நீர்க்குமிழி இன்னொரு நீர்க்குமிழி கிட்ட சொன்னதான், துண்டு வானவில்லை என் மீது இந்த ஒரு கணம் தாங்கி இருப்பதற்காக நீர்க்குமிழியாக பிறக்கலாம்.
ம். ம். ஓகே. ஓகே.
இதே தான் இந்த வேடன் போன்ற மாபெரும் இசைக்கலைஞர்கள் வறுமையில் வாடி உழன்று ஜாதி என்ற நீதி கொடிகட்டி ஆட்சி செய்யும் ஒரு கேவலமான சமூகத்தில் இவர்கள் படும் வலிதான் இவர்களை இசைக்கலைஞனாக மாற்றுகிறது.
ம். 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 ஏன்னா அவர்களோட வரியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழுத்தமாகவும் இருக்குது.
ரொம்ப ரொம்ப மோசமான வாழ்க்கை வாழ்க்கை அது வந்து அந்த வாழ்க்கை தான்.
ரொம்ப ஆ ஓகே.
இந்த வந்து மேக்சிம் கார்கியை ஒரு சிறுவன் வந்து கடிதம் எழுதி கேட்டான், நீ ஏன் எழுதுகிறீர்கள்னு.
ம். ம். ம்.
அவன் சொன்னான், வலி நிறைந்த இந்த வாழ்க்கை என்னை எழுத முடியாமல் இருக்க முடியாது என்ற நிலையை உருவாக்குகிறது.
ஓகே. ம். ம். ம்.
இந்த கார்கி சொன்ன நிலைமை தான் இது.
ம்.
இவர் வந்து பெருசாக ஒரு மேடையில் பாடிக்கிட்டு இருந்தவர் இல்லை.
ம்.
வலி அடிக்கும்போது ஒரு துயரம் மனதை அழுத்தும் போது எப்படி ஒரு ஒப்பாரியாக பாடுறான்.
ம்.
ஒப்பாரினா கொண்டாட்டமா?
ம். ம்.
இல்லையே. அதுவும் மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் எல்லாத்துக்குமே பாட்டு தான்.
ம். ம்.
ஒரு குழந்தை வந்து படுக்கையிலே ஒன்றுக்கு போகுதுன்னா அதை நிறுத்துறதுக்கு கூட ஒரு பாட்டு இருக்காங்க.
பாட்டு இருக்கு. ஓகே. ம். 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 ம்.
விளையாடுறதுக்கு பாட்டு இருக்குது, திருமணத்துக்கு பாட்டு இருக்குது, எல்லாமே பாட்டிலேயே ஓட்டுறான்.
ம்.
நீ ஆப்பிரிக்கர்களை பார்த்து அப்படியே அவன் நடக்கிறதே நடக்க மாட்டான், குதிச்சு குதிச்சு தான் நடப்பான்.
ம்.
நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன்.
ஒரு நடன அசைவு மாதிரி தான் இருக்குது அவரோட இதுவுமே.
ஆமாம், அதே மாதிரியாக தான் நம்ம வந்து இவருடைய இந்த வேடனுடைய நிலைமை எப்படின்னா, அவர் வந்து இந்த ஒரு ஒரு தமிழ் பெண்ணுக்கு பிறந்தாலும் கூட அவர் வந்து ஒரு சர்வதேசத்தை பற்றி யோசிக்கிற நிலைமை.
அப்படிதான். ஆ. வேடனுடைய. ம்.
முதலாவது வேடன்னா யாருன்னே தமிழ்நாட்டில் தெரியல பல பேருக்கு.
தெரியல. ம். ம்.
வேடன்னு சொன்னால் அவர் ஒரு ராப்பிசை, கேரளாவில் இருக்கிற ஒரு மிக பிரபலமான ஒரு ராப்பிசை கலைஞர்.
ம்.
அவரை பற்றி மம்முட்டி போன்றவர்கள் எல்லாம் கூட கருத்து தெரிவிக்கிறார்கள் என்பதெல்லாம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு தெரிய வந்தது இளைஞர்களுக்கு தெரியல.
ம். ம். ம்.
இன்னும் நம்ம ஆளுங்கெல்லாம் இந்த தக் லைஃப்லேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க நம்ம இளைஞர்கள்.
ம்.
இளைஞர்கள் கவனத்துக்கு இந்த வேடன் போன்ற ஒரு இசைக்கலைஞர்கள் வரணும். வேடன் வந்து முழுக்க முழுக்க ஒரு நவீன குரல். ஏன்னா ஒரு ரேப் இசை அப்படின்னு ஒன்று வந்து அமெரிக்காவில் உருவாகுது, நியூயார்க்கில்.
ம். ம்.
நியூயார்க்கில் உருவாகிற இந்த ரேப் இசையை தடைகளை உடைத்து ஒரு இருக்க ஒரு இசை வடிவம் தான்.
அவர்களோட வலியை வந்து வெளிப்படுத்துவதற்காகவும் அவங்களுடைய குரலை வந்து ஒலிக்க செய்வதற்காகவும் தான் இந்த மாதிரியான ஒரு இது வராங்க.
ஆமாம்,
வேடன் போன்ற நபர்கள் வராங்க சார். வரும்போது அவர்களை வந்து நிறைய இளைஞர்கள் பின்தொடர்றார்கள். அந்த இளைஞர்கள்கிட்ட இந்த மாதிரியான வேடன் போன்றவருடைய தாக்கம் என்னவாக இருக்கிறது?
கொண்டாட்டமும் அநீதியை எதிர்த்து குரல் எழுப்புவதும்.
ஓகே.
அவருடைய முதல் முதல் வர ஆல்பம் என்னவா இருக்குது எர்லி டேஸில்?
ம்.
வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரலற்றவர்களின் குரல்.
ம். குரல். ம்.
அது அவர் வந்து பிரஜையோடு தான் செ செயல்படுத்துகிறார்.
ம்.
குரலற்றவர்களின் குரல்.
ம்.
அவர் வந்து ஒரு அதிகாரத்தின் குரலோ இல்லை ஒரு படித்த மனிதனுடைய குரலோ ஒரு அறிவுஜீவியினுடைய குரலோ அல்ல.
குரல் இல்ல. ம்.
இப்போ ஒரு கலை விமர்சகன், நான் வந்து ஒரு கலை விமர்சகன்னு சொல்கிற அதே நேரத்தில் அதனோடு இருக்கிற அரசியலையும் சமூகம் சார்ந்த புரிதலையும் நான் எப்பவுமே முக்கியத்துவப்படுத்திக்கிட்டே வர்றேன்.
ம். ம். ம்.
கலை என்பது சமூகத்தினுடைய ஒரு விளைபொருளாக இருக்கிற வரையில் தான் அதுக்கு மரியாதை.
ம்.
சமூகத்தையே நான் தாண்டி இருப்பேன். கலை என்பது வந்து புனித வஸ்துன்னு சொன்னால் நான் அவனை அது ஒரு கலையாகவே நான் கருத மாட்டேன்.
ஓகே. ம். ம். ம்.
அப்படிப்பட்டவனுக்கு வேலன் போன்ற கலைஞர்கள் மாபெரும் இசைக்கலைஞர்கள்னு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா மக்கள்கிட்டேருந்து எழுந்து வருகிறவர் அந்த ராகத்தெல்லாம் எங்கேருந்து பிடிச்சாருன்னா அவர் போய் நியூயார்க்கு போய் ரேப் மியூசிக் காலேஜில் படிச்சுட்டு வரல.
ம். படிச்சுட்டு வரல. ம்.
இன்றைய அப்படியே ஒரு நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் இந்த டிஜிட்டல் யுகத்தில் அவருக்கு எல்லாமே தெரிய வருது.
ம். ம்.
அப்போ தெரிய வரும்போது இந்த யூடியூபே அவருக்கு பாதி கற்றுக் கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ வேடன் வந்து திடீர்னு வந்து ஒரு சீனாவில் நடக்கிறத பற்றி ஒன்று பாடுறாரு, செங்கொடி இறங்குகிறதுன்னு ஒரு பாட்டு பாடுறாருன்னா அதை பற்றி ஏன் பாடுறாருன்னா அவருக்கு இந்த யூடியூப்பு இந்த ஆன்லைனு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே ஒரு மாபெரும் சக்தியை கொடுக்குது.
பாடுறாரு. ம். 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 இல்ல, இப்போ அதில் தான் ஒரு சிக்கல் என்னன்னா சார், சில விஷயங்கள் இது மாதிரி பாடுறாங்க, கருத்தை முன் வைக்கிறாங்க.
ம்
சிலது என்ன சொல்கிறாங்கன்னா உண்மைக்கு புறம்பான சில விஷயங்கள் பாடக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய செயலாக இருக்குது. அதுவே வந்து மருவி என்ன ஆகுதுன்னா அதுதான் உண்மையாக ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுதில்லை சார். ஸோ அப்போ இவங்க வந்து பாடும்போது இது கூட கேட்கக்கூடிய அந்த விஷயங்களா இருக்கட்டும், இது பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அது என்னென்ன உண்மைத்தன்மைக்கிலிருந்து விலகி நிற்கிற மாதிரி இருக்குதுல்ல. இப்போ இந்த ஒரு செங்கொடி விஷயத்தையுமே எடுத்துக்கிட்டாலுமே.
ஆ இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இவ அவருடைய பாட்டு வந்துங்க அறிவுனால் இயக்கப்படும் பாட்டு அல்ல.
ஆ ஓகே.
இப்போ எப்படி அவர் அரசியல் கருத்துக்களை இவ்வளோ தெளிவாக பாடுறாருன்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம்.
ம். ம். ம்.
அறிவுனால் பாடப்படுறவர் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குதுங்க, ஒவ்வொரு அடியும் கற்றுக் கொடுக்குது அவருக்கு.
ம். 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 ம்.
அவர் வந்து ரோட் சைடில் தாங்க வளர்ந்துருக்காரு. சும்மா குடிசை வந்து மழையில் அடிச்சுட்டு போயிட்ட ஒரு காலத்தில் தான் வாழ்ந்திருக்காரு.
ம். ம்.
அவர் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அவருக்கு பணம் கட்டுறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாக வளர்ந்தவன் சமூகத்தை பற்றி எல்லாத்தையும் ஒரு மனசாட்சியோடு யோசித்து கொண்டு வருகிறான்.
ம், ம்.
அப்படி வரும்போது தான் அவர் வந்து சும்மா ஒரு கஞ்சா வச்சிருந்தாருன்னு கூட அவரை வந்து கைது பண்ணுறாங்க.
கைது பண்றாங்க. ம்.
அதையும் வந்து இவன் ஒன்றும் கண்டுபிடிச்சி பண்ணல, ஏதோ ஒரு ஒரு கிராம் க இதை வச்சுருந்தாருன்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதையும் அவர் சொல்லி தான் அவருடைய பாட்டில் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னை சின்ன வயசில் என்னை என்னை அறியாமல் என்னுடைய வலிகள்னால நான் ஒரு கஞ்சா பழக்கத்து ஆளானேன்.
ஆ. போதைக்கு அடிமையாகுறாரு. ம், ம்.
அந்த கன்ஃபெஷன் இருக்குல்ல, ஒப்புக்கொள்கிற விஷயம், அதுக்கு பின்னாடி இருக்க அந்த நேர்மை, அந்த நேர்மையினுடைய குரல் இருக்குல்ல, அவர் வந்து மறுக்கலை.
ஒப்புக்கொள்ற விஷயம் இருக்குல்ல. ஏத்துக்கணும். ஆ, ஆ. ஆ. மறுக்கல. அதான்.
அடுத்தது தன்னை ஃபாலோ பண்ணுற இளைஞர்களை நீ அது போல வரக்கூடாதுன்னு சொல்கிறார்.
இது முக்கியமான விஷயம். ஏன்னா சில கலைஞர்கள் வந்து அக்செப்டன்ஸே இல்ல. யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. தவறு செஞ்சாலுமே. சரிய மட்டுமே தான் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா இவர் அத ஒத்துக்கிட்டு, நான் பண்ணுனது தவறு தான். ஆனா என்ன இந்த விஷயத்த இளைஞர்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதிலேயே ஒரு நேர்மை. நீங்க சொன்ன மாதிரி வேடன் கிட்ட இருக்குது.
நேர்மை இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அந்த அவங்க கைது பண்ண ஒரு அரசாங்கம் வந்து கைது பண்ணுது அப்படின்ற அளவுக்கு பொருட்டாக ஒரு மனிதனாக அவர் ஒரு ஐக்கானாக உருவாயிட்டார்.
ம்.
உருவாயிட்ட உடனே என்ன செய்வாங்க எல்லாரும், அதையே கட்டி காப்பாற்ற முயற்சி செய்வாங்க.
ம், ம், ம்.
அவர் முயற்சி செய்யலை. இல்லை நான் கஞ்சா இது பண்ணேன், ஒரு பெண்ணை வந்து டீஸ் பண்ணேன், அதை ஒத்துக்கிட்டு நீங்கள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, நான் அதை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு நேர்மையினுடைய ஒரு குரலாக இருக்குது.
அடிச்சிருந்தான் அப்படின்னு சொல்றாரு. ம். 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 நிச்சயமா. இப்ப இந்த நேர்மையோட குரலா இருக்கு சார். ஆனா இதுவே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாரி வந்து அவருக்கான எதிர்மறையாக சிலர் சொல்லக்கூடிய அந்த செய்திகள் என்னவா இருக்குன்னா, இவ் ஆ பலர் இவ்ளோ வந்துட்டு ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாரு.
பலர்
இவ்ளோ பேர் அவர பின்பற்றக்கூடியவங்களா இருக்கீங்க. ஆனாலும் அவர் இவர் தான் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த மட்டுமே வச்சு அவர டார்கெட் பண்றதுங்கிறது சரியா?
அவர் இவர் தான் சொல்கிறாங்கன்னா க கொஞ்சம் தெளிவா.
இல்ல இந்த மாரி போதைப் பொருளா இருக்கிறாரு.
ஆ
ஆ பெண் விஷயத்துல இதா இருக்கிறாரு. நீங்க இவர போய் ஃபாலோ பண்ணணுமா? அப்படின்னுட்டு அவருக்கு எதிர்மறையான சில செய்திகளும் பரப்பிக் கொண்டு தானே இருக்கிறாங்க.
ஆமாம், பரப்பப்பட்டு அது அவருடைய நேர்மையினால் அது எல்லாருமே அதெல்லாம் இல்லைன்னு ஒரு இதுக்கு வந்துட்டாங்களே.
ம். ம், ம்.
அவர் வந்துங்க இப்போ வந்து ஒரு அவருடைய என்ட்ரியே எப்படி வருதுன்னா ஒரு நெகேஷனில் தான் வருதுங்க.
Okay sir.
அவர் ஆரம்பத்தில் வரும்போதே என்னன்னு சொல்லி வர்றார் அவருடைய பாட்டு, நான் பறையன் அல்ல, புலையன் அல்ல,
ம். பானம் அல்ல. பாணன் அல்ல.
பாணன் அல்ல, தம்புரானும் அல்ல, ஒரு மயிரும் இல்லைன்னு சொல்லிட்டு வர்றாரு.
ஆ. அல்ல. ஆ. கடைசில ஒரு மயிரும் இல்லன்னு முடிக்கிறாரு. ம், ம்.
அப்போ தான் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நெகேட் பண்ணிட்டு வரும்போது தான் மக்கள் வந்து அவனை ஏற்றுக்கிறான், இளைஞர்கள் அவனை ஏற்றுக்கிறான்.
ம். ம்.
ஏன்னா இளைஞர்கள் அந்த மேடையில் வந்து நின்று ஒருத்தன் பாட ஆரம்பிக்கிறான்னு உடனே இவன் யார், அதான் கேள்வி எல்லாருக்கும்.
ம். ம், ம்.
இவன் அது எல்லாத்தையுமே மறுத்துறான். இவங்க என்னென்னு யோசிப்பாங்களோ அதெல்லாம் மறுக்கிறான் அவன்.
ம், ம்.
அந்த மறுக்கிறது மூலமாக ஒரு உண்மையான நிச்சயமான எந்த கட்சியிலையும் அவர் இல்லை, எந்த சிந்தனைக்கும் அடிமை இல்லை.
ம்,
அப்போ ஒரு சுதந்திரமான ஒரு விடுதலையினுடைய குரல்.
ம். நீங்க ஆனா எந்த சிந்தனைக்கும் அடிமை இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய வலதுசாரி அமைப்புகள் இவரை வந்துட்டு டார்கெட் பண்றாங்க.
ஆமா, ஏன்னா எல்லா விடுதலை சிந்தனைகளும் ஒரு ஒரு கேட்டகரியில் கம்பார்ட்மெண்ட்ல விழுந்திருக்கிற சிந்தனை தானே. அதனால இவன் வந்து இவனா இருப்பானோ அவனா இருப்பானோ, ஏன் அவரை வந்து என்ன சொல்றாரு, அவருடைய முதல் பாட்டு முதல் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பாடிட்டு வர்றாரு அவர். இன்னைக்கு தான் நம்ம தமிழர்கள் இப்பதான் கையில் எடுக்கிறோம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாடியிருக்காரு. கபட தேசவாதி, நாட்டில் ஜாதி வியாதி அப்படின்னு பாடியிருக்காரு.
இன்னைக்கு ஏன்னா தேசவாதி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமா, தேசவாதிகள் என்று சொல்பவர்கள் எல்லோரும் பல பேர் கபட கபட வேஷம் புரிந்தவர்களாக இருக்கிறார்கள், போலியான தேசவாதிகளாக இருக்கிறார்கள்
அப்படிங்கிறத பளிச்சு நடி நெத்தில அடிச்ச
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பாடியிருக்காரு.
அது கேரளா போன்ற ஒரு தேசத்துல இருந்து வரும்போது அது இன்னும் கொஞ்சம் வீரியமாகவும் இருக்கு இல்லை சார்? அங்கே வந்து அந்த படிப்பு சதவீதம், அது இளைஞர்கள் ஓரளவுக்கு அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அங்கே ஒரு
ஆண்டாண்டு கால அரசியல் விழிப்பு கொண்டது தான் கேரளா.
ஓகே.
ஏன்னா இந்த டிஒய்எஃப்ஐ எல்லாம் வந்து அங்கே வந்து தீவிரமாக இயங்கி கொண்டிருக்க ஒரு நாடு. இன்னொன்று, என்னுடைய ஒரு ஒரு இலக்கிய இலக்கியவாதின்ற வகையில் என்னுடைய மாபெரும் கேள்வி என்னென்னா, இந்தியாவை போல ஒரு நாட்டில் இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் மக்கள் தொகை.
ஆமாங்க சார்.
இந்த நாட்டில் எப்படி இந்த மதமும் ஜாதியும் இத்தனை ஆண்டு காலமாக கோலோச்சுகிறது? அந்த இளைஞர்கள் அதெல்லாம் தூக்கி எறியணுமே. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், என்னை போல் வயசானவங்க எல்லாரும் செத்து போயிட்டானுங்கன்னா இந்த நாட்டில் வந்து ஜாதியே இருக்காதுன்னு.
ம். ஆனால் இப்போ அதிகமாக இருக்குது சார். ஏன்னா இப்போ தான் வந்து அந்த அடையாளப்படுத்திக்கிறாங்க, கயிறு கட்டிக்கிறாங்க, நிறையா ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறாங்க, பாடல்கள் அதுக்கு தகுந்தாப்புல இளைஞர்கள் தான் சார் சொல்கிறேன்.
இளைஞர்கள்
இவ்வளோ பேர் இருக்காங்க. இது ஏன், என்ன காரணம் சார் இந்த?
ஆனால் இளைஞர்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கை ஒழிந்த தி டிஜிட்டல் யுகத்தில் வாழும் இளைஞர்கள் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கணும்.
ஆமாம்.
ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும், ஒரு முயலுக்கும் ஒரு சிங்கத்துக்கும் வேறுபாடு இருக்குது. ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஜாதியினால் எப்படி வேறுபாடுன்னு பல பேர் யூடியூப்பில் பேசுகிறாங்க.
ம். அப்படி இருந்துமே இன்னைக்கு அதிகரிச்சு தான் சார் இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தத்தகுந்த ஒரு சகதி.
ஆமாங்க. அதே போல நேரத்தில் சமூகம் என்ன செய்யணுமா, சமூகத்துக்கான ஒரு சோஷியல் டைனமிக்ஸ்னு ஒன்று இருக்குங்க. சோஷியல் டைனமிக்ஸ் இருக்குது. சமூகமே என்ன செய்யும், இதுக்கான எதிர்குரல்களை உற்பத்தி பண்ணும்.
ம். வேடன் போன்ற ஆட்கள் இது இப்படி வராங்க சார்.
ஆமாம்.
ஆனா இப்போ வேடன் போன்ற ஆட்கள் இப்படி வந்து பாடிட்டு போகும்போது அது ஏன் சார் ஒரு அமைப்பாக மாறுறது கிடையாது? அவங்க பாடிட்டு அப்படியே போயிடுறாங்க. அதற்கான சமூகத்தில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது? இன்னைக்கு பல இளைஞர்கள் அதை போய் பாடுறாங்க, கொண்டாடுறாங்க, அவரை ரசிக்கிறாங்க, கட்டி அணைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா அது வந்துட்டு அப்படியே கடந்து போயிடுறாங்க. அது சமூகத்தில் எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்துதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
ரொம்ப நல்ல கேள்விங்க இது.
ம்.
ஆனால் இந்த கேள்வி என்னுடைய பதிவில் வந்து ரொம்ப கசப்பானதுங்க.
Okay sir.
நான் ஆண்டாண்டு காலமாக வந்து நான் வந்து சின்ன பையனாக இருந்தபோது இந்த உலகத்தையே நான் தான் மாற்ற போகிறேன்னு நினச்சி என்னை தயார் பண்ணின்னு வந்தவன்.
ஓகே.
என்ன அந்த அதில் தோத்தவன்.
ம்.
அப்படி மாற்ற முடியாதுன்னு நினச்சவன். அதனால் எனக்கு என்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது ஒரு சோகமான ஒரு உண்மையை நான் சொல்கிறேன்.
Okay sir.
இப்போ வந்து நான் ஒரு தனி மனிதனாக இருக்கார் இவர் வேடன்.
ம். வேடன். ம்.
வேடன் வந்து உண்மையைத்தான் பேசுகிறாரு, துணிச்சலோடு பேசுகிறார்.
ஓகே. ம், ம்.
கட்சிகள், மாச்சரியங்கள், மதங்கள், ஜாதிகள் எல்லாவற்றையும் மறுத்து வருகிறார்.
ம்.
தான் ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு ஒயிட் பர்சன், எல்லாத்தை பற்றியும் விமர்சனம் வைக்கிறார், வலியை பாடுகிறார்.
ம், ம். ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு இயக்கத்தில் சேர்ந்து வேலை செய்யலாம் என்று நினைத்தால் எந்த இயக்கமும் சுத்தமானதாக இல்லை.
ம். ம். ஓகே.
எல்லா இயக்கமும் கரப்டாக இருக்கிறது.
ம்.
ஒரு அமைப்பில் புத்தரினுடைய புத்த மதமே வந்து அது ஒரு மதமாக மாறுகிற போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறுகிறது. அதுக்குள்ள நிறைய குளறுபடிகள் வருது.
இன்னைக்கு அத பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. ஒரு இந்து மதத்தோட மாரி தான் இருக்குது அப்படிங்கிற மாரிலாம் கூட விமர்சிக்கிறாங்க.
ஆமாம், அப்போ இப்போ இலங்கையில் இருக்கிற புத்த மதத்தை எடுத்தால் புத்தர் சொன்ன புத்த மதமா அது இல்லை.
அ. ம். அப்படிதான் இருக்குதுங்கிறாங்க. ம், ம்.
அப்போது ஒரு நிறுவனமயப்படும். புத்தர் என்ன சொன்னார்?
ம்.
உங்களுக்கு நீங்களே தீபமாக இருங்கள்னு சொன்னார்.
அதான் வேடன் இங்க பண்ணிட்டு இருக்காரு.
வேடன் பண்ணுறதை உங்களுக்கு நீங்களே தீபமாக இருங்கள்.
ம்.
அவர் யார் பேச்சையும் கேட்கல, அவர் மனசில் பட்டதை தூய்மையான கருத்துக்களை அப்படியே வெளிப்படையாக பேசுகிறார்.
ம், ம்.
அப்படி பேசும்போது அந்த வேடன் போன்ற ஒரு ரேப் இசை அதில் முக்கியமானதுங்க. எப்படி இத்தனை இளைஞர்கள் கேரளாவில் ஒரு வேடனுக்காக போகிறார்கள்ன்றது நான் பார்க்குறேன்.
ம்.
பார்த்தால் எனக்கு தெரிய வர்றது என்னன்னாக்கா, அதுக்குள்ள அநீதியை எதிர்த்த ஒரு குரலை கொடுத்து விட்டோம் என்கிற சந்தோஷம்.
ஓகே. ம், ம்.
அந்த சந்தோஷத்தை எப்படி சொல்லுன்னா, வலிங்க, வலி நிறைந்தவன் அந்த வலியை ஒரு கலையாக மாற்றுகிறது. அந்த இடத்துல தான் நான் வந்து ஒரு கலை விமர்சகன் இதில் உள்ள வரேன்.
ம். ம்.
வலி எந்த கட்டத்தில் ஒரு கலையாக மாறுகிறது?
ம்.
அந்த கலையாக மாறுவதற்கு பழைய இசை வடிவங்கள் பயன்படவில்லை என்பதனால் ரேப் என்ற ஒரு புத்தம்புது இசை வடிவத்தை கொண்டு வர்றார் வேடன்.
கொண்டு வராரு. ம், ம்.
ஏன் அதை சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா, வேடன் என்ன செய்கிறாரு, ஒரு ரேப் இசையில் பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது அவர்.
ம், ம். ம், ம்.
அவர் வெறும்னே நாலு பாடுறதை கேட்டுட்டு, இவருக்கு முன்னோடிகளும் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம். ம், ம்.
திருக்குறள் அறிவு, அறிவுனுடைய பாடல்கள்லாம் ரொம்ப அற்புதமான பாடல்கள்.
ம்.
ஒரு பாடல் வந்து வைரலாக இருக்குது, அது எஞ்சாமி எஞ்சாமி பாடல் வைரலாக இருக்குது அறிவு.
ம். எஞ்சாமி எஞ்சாமி எஞ்சாமி. ம். ம், ம்.
ஆனால் அறிவு சொல்ல தயங்குகிற விஷயங்களை, அறிவு பேச தயங்குகிற விஷயங்களை இவர் பாடுறார்.
ம். நமக்கு இங்க தான் சார் ஒரு அச்சம் வருது சார். ஆ என்ன அச்சம் வருதுன்னா, அறிவுமன்ற ஆட்கள் வந்து சமூகத்தில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனாங்க.
ஆ
அன்னைக்கு தன்னுடைய கலை வடிவம் மூலியமா பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அவர்கள் எங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அது சமூகத்தில என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதே போல வேடனையும் கடந்து சென்றுவார்களா?
இல்லைங்க, இது வந்து சமூக சோஷியல் டைனமிக்ஸ்னு ஒன்று சொன்னேன் இல்லையா?
ம். ம்.
சமூகமே தன்னுடைய குரலை சொல்ல முடியாத குரலை அதுவே உற்பத்தி பண்ணுது. இது போல் ஒரு வேடன் போல் ஒரு ஆள், ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் வரான், அவனுக்கு இழப்பதற்கு ஏதும் இல்லை.
ம், ம். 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 ம்.
வேடனுக்கு என்ன பெருசாக உள்ளத்துக்கு ஒன்றுமே இல்லாத பையன், ரோட் சைடில் இருக்க பையன், அவன் என்ன செய்கிறான்?
ம். ம்.
அவன் தான் தைரியமாக கேட்பான் கேள்வியை.
ம், ம், ம்.
அப்படி தைரியமாக அவன் கேள்வியை கேட்டு பாடலாக பாடி அதை ஒரு கொண்டாட்டமாக போட்டுக்கிறார்.
ம்.
இதில் வந்து ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஃபெஸ்டிவிட்டின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க.
ம். Yes sir. ம்.
இந்த இளைஞர்கள் வந்து இவ்வளோ பேர் கூடுறாங்கன்னா வெறும் சமூக நீதிக்காக மட்டும் அவங்க கூடலை, ரொம்ப தெளிவாக இருக்கணும் நீங்கள்.
ம். போடல. ம். ம்.
அதுக்குள்ளே ஒரு கொண்டாட்டம் இருக்குது.
இருக்குது.
அவனுடைய நடையிலேயே ஒரு துள்ளல் இருக்குது.
ம்.
ஒரு குழந்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டை கூட போட்டிருக்காது, அது அது அந்த சந்தோஷமாக ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகும்.
ம். ம்.
வறுமையான குழந்தைன்னு தெரியும். அதை போல் ஒரு சந்தோஷத்தை அந்த நடையில் நான் பார்க்குறேன்.
இந்த உடை மேலேயும் விமர்சனம் வந்துச்சு சார். இப்ப நீங்க அந்த வறுமைன்னு சொன்னனால அது வந்து கோட் பண்ண வேண்டியதா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ம்
ஒருவேள தன்னோட வறுமைய வெளிப்படுத்துறதுக்கு தான் அந்த மாரியான பனியனோட போறாரா?
வெளிப்படுத்துறது இல்லைங்க, அவனுடைய காஸ்டியூம் அதுதாங்க.
ஓகே. ஏன்னு கேட்டா அது மேல பெரிய விமர்சனம் வந்தது. ஏன்னா இது அரையும் குறையுமா போயிட்டு நின்னுட்டு ஒரு சட்டை கூட போட முடியாம இப்படி இருக்கிறதா அப்படிங்கிறது வேடன் மேல ஒரு விமர்சனம்.
நக்சல் பாடகர் ஒருத்தர் கத்தார்னு ஒருத்தர் இருந்தார்.
காதர் கத்தார்ன்னு இருந்தாரு. ஆமா.
அந்த கத்தார் வந்து ஒரு பிஇ கிராஜுவேட். அவர் அவர் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டுக்கல.
ஆ, ஆ.
அவர் வந்து மலையின மக்கள் எப்படி உடை உடுத்தினாங்களோ அதே போல் உடை உடுத்திருக்காரு.
ஆ. ம்.
அந்த கத்தாரை நான் சந்தித்து அவர்கிட்ட பேசியிருக்கேன்.
ம்.
அவர் எனக்கு இன்டர்வியூ கொடுத்து நான் பத்து பத்திரிகையில் போட்டிருக்கேன். ஆனால் அந்த கத்தாரினுடைய நிலைமை என்னாச்சு இன்னைக்கு?
நான் அடுத்து அந்த கேள்வி ம். நான் வேடனுக்கு அதே கேள்வி தான் எழுப்புறேன்.
ம் ஒரு சமூகம் வந்து தன்னுடைய பீறிட்டு எழும்புகிற குரலை நம்ம வேடன் போன்ற ஒரு ட்ரூ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமாக கொடுக்குது.
ம். ம்.
வேடன் வந்து ஒரு இசை கலைஞன். அவன் அவனை திரும்பி நம்ம வந்து அரசியல்வாதியாக பார்க்கக்கூடாது.
ம். ஓகே.
அவன் சமூகம் அரசியல் பற்றி கேள்விகளை எழுப்பினாலும் வேடன் வந்து அரசியல்வாதியோ அல்லது சமூக சீர்திருத்தவாதியோ அல்ல.
ம். ஓகே.
அந்த இடத்துல நம்ம குழப்பம் பண்ண அவங்க ஒரு கொண்டாட்டத்தை, ஒரு ஃபெஸ்டிவிட்டின்னு சொல்கிறோம்ல.
ம். அவர் அடையாளப்படுத்துற வரைக்கும், அடையாளப்படுத்தாத வரைக்கும் இந்த கொண்டாட்டம் இருக்குமா சார்? ஒருவேள அவர் அடையாளப்படுத்திட்டாங்கன்னா, அது அப்படியே காலியாயிடுமா சார்?
இல்லைங்க, இன்றைக்கி வேடனுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அவர் எந்த கட்சியை சார்ந்தவரும் அல்ல, யாருக்கும் அடிமை பத்திரம் எழுதி கொடுத்தவர் அல்ல.
ஓகே. ஓகே. ஓகே.
அதனால் எல்லா தரப்பு மக்களுமே அவர் ஏற்றுக்கிறாங்க. அவர் வந்துங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, அவர் ஆரம்ப காலத்தில் கோயிலில் தாங்க பாடி நின்றுருக்காரு.
ம், ம், ம்.
இந்த இடத்துல கவனிங்க, இன்றைக்கு எந்த கோயில் சார்ந்த அமைப்புகள் அவர் எதிர்க்கின்றனவோ அதே கோயில் சார்ந்த அமைப்புகள் தான் அவர் வேடனை வளர்த்து விட்டுருக்குது.
ம். ம், ம், ம்.
அவர் முதல்ல கோயிலில் பாடி நின்றுருக்காரு.
கோயில்ல தான் பாடியிருக்காரு.
இந்த கருத்துக்களெல்லாம் சொல்லி வெளிப்படையாக பாடியிருக்காரு, எல்லாரும் ரசிச்சிருக்காங்க.
ம், ம். ம், ம், ம்.
இது எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு உண்மையை சொல்ல முடியலன்னு தவிச்சுக்கிட்டு இருந்து அந்த உண்மையை ஒருத்தனை திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம், ம். ஓகே.
உடனே ஒரு விசில் அடிப்பீங்க. இது வரலும் பண்ண தன்னுடைய வலியை சொல்லிவிட்டேன், அது ஒரு கலையாக சொல்லிவிட்டேன், அது ஒரு பாடலாக சொல்லிவிட்டேன், அதுக்குள்ளே ஒரு ரித்தம் இருக்குது.
ம். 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 ம்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அவர் வந்து மார்பிளை வந்து ஆன்னு பச்சை குத்திருக்காரு.
ஆண போட்டிருக்காரு. ம், ம்.
கேட்குறாங்க, ஆண் ஏங்க மா மார்பிளை பச்சை குத்திருக்கீங்கன்னா அவர் ஒரு அஞ்சு வார்த்தையை சொல்கிறார். ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் அப்பா, ஆ என்றால் அன்பு, ஆ என்றால்
அன்பு.
அ- அறம் அறம் அகிம்சை அந்த மாதிரி.
அறம் ஆ என்றால் ஏதோ அது சொல்கிற அஞ்சாமை.
ஆ நிச்சயமா இந்த மாதிரியான ஒரு சமூக புரிதல் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு யாராவது ஒரு ஆசிரியர் இருப்பாங்கல்ல சார்? யார் சார் அந்த ஆசிரியர்?
ஆ அப்படி கேட்குறீங்களா?
ஆ.
இப்போ வந்து பிங்க் ஃப்ளாய்டுன்னு ஒருத்தர் இருந்தானுங்க.
ஓகே.
பிங்க் ஃப்ளாய்டு குரூப் ஒரு நாலு பேர் சேர்ந்து பெரிய விழாவில் நடத்தாங்க.
ம்.
அங்கெல்லாம் அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா பிங்க் ஃப்ளாய்டுனுடைய அந்த பாடல் கச்சேரி நடக்கும்போது ஹைட் பார்க்கில், லண்டனில் ஹைட் பார்க்கில் ஜனங்கள்லாம் அங்கேயே, இளைஞர்கள்லாம் அங்கேயே தூங்கி எழுந்து அங்கேயே மலம் கழித்து ஒரு ஒரு வழி பண்ணிட்டானுங்க அந்த ஏரியாவை இவங்களுடைய பாடலுக்காக.
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
அதை போல் ஒரு நிலைமை தான் இங்கேயும் வருது வேடனுக்கு.
ம். வேடனுக்கு வருது.
வேடனுக்கு வர மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவு துடிப்போடு இருக்காங்க.
ம்.
அப்படியே அவங்களாம் உயிரை விடுறாங்க அவனுக்கு. அவங்க அம்மானுடைய படத்தை எடுத்து வந்து காட்டுறாங்க. அப்போ அந்த அம்மாவை வச்சு அவன் ஒரு பாடல் பாடுறான்.
ம்.
அந்த பாடலை பார்க்கும்போது நான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அறைக்குள் வந்து ஆப்பிரிக்க வானம்ன்ற புத்தகத்தில் ஒரு ஆப்பிரிக்க கவிதையை மொழிபெயர்க்கிறேன்.
ம்.
அந்த மொழிபெயர்ப்பு கவிதை இதுவும் ஒரே ஒரு வேவ்லெங்க்தில் இருக்குது.
ஓகே.
அதில் என்ன சொல்கிறான், கருப்பு நங்கையின் கண்ணீர்னு அந்த கவிதை.
ஓகே.
அதுவும் சொல்கிறான், கருப்பு நங்கை வந்து துயரங்களின் அரசி, அவளிடமிருந்து நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீரை கூட பெற முடியாது.
ம்.
அவனுடைய மகனை, பிஏ படித்த மகனை ஒரு ஹோட்டல் ச பரிமாறச் செய், அவள் அழமாட்டாள். இது கரும்பு தோட்டத்தில் அவனை சாகவை, அவள் அழமாட்டாள் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்து கருப்பு நங்கையின் கண்ணீர்னு. அந்த கருப்பு நங்கையின் கண்ணீர்ன்ற அந்த கவிதையும் இவர் இவருடைய அம்மாவை பற்றி பாடுற பாடலும் ஒன்றா இருக்குது. அப்போது உலகம் முழுது இவருக்கு சர்வதேச அரசியல் எடுத்து பாடுறார் இவர்.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்வி ஒன்று இருக்குது, அதில் வந்து ஃபேக்சுவல் எரர் வருமே, தவறான தகவல்கள் கொடுத்துட நேருமே அப்படின்னு.
ஓகே. ம். ம். ம்.
நேரும் தான். ஏன்னா அவர் ஃபேக்ஸோ டேட்டா பேஸ் கொடுக்கறதுக்கோ வந்தவர் இல்லை. வலியை பாட வந்து ஒரு மகா கலைஞர்.
ஓகே.
வலியை கலையாக மாற்றி அதை ஒரு கொண்டாட்டமாக மக்களிடம் சேர்க்க விரும்புகிறவன்.
Okay sir.
இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ராக் மியூசிக்கில் எல்லாத்துலேயுமே மைக்கேல் ஜாக்சன்லேருந்து எல்லாருக்கிட்டேயுமே ஒரு கொண்டாட்டம் இருக்குது, கொண்டாட்ட மனநிலை.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு போகும்போது நம்ம என்ன செய்வோம், எல்லாம் சாப்பாடு பாடெல்லாம் கட்டின்னு கொண்டுன்னு நம்ம ஒரு கலாட்டை பண்ணுறதுக்கு என்னென்ன கருவிகள் இருக்கோ அதெல்லாத்தையும் எடுத்துன்னு கிளம்புவோம்ல.
ஆமாம் சார்.
அதை போல தான் எல்லோரும் இங்கே வராங்க.
ம். இளைஞர்களை தாண்டி குழந்தைகள் முதற்கொண்டு அவ்வளோ ரசிகர்களாக அவங்ககிட்ட இருக்கிறாங்க. ஸோ
இன்னொன்று ஒன்றுங்க, அந்த வேடன் யாருன்னு கேள்வி எழுப்பும்போது அவன் எதையுமே இல்லை, எல்லாத்துலேயும் இருக்கான்.
ஆ. ஓகே.
அவன் ஒரு இலங்கைக்காரனாக இருக்கான், இலங்கையிலேருந்து ஒரு அகதியாக இருக்கான், துன்புற்றவனாக. அதுக்கப்புறம் கே கேரளாவுக்கு வந்த பிறகும் அவன் ஒரு நிலப்பெரிய ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணிக்கின்னு அவன் வாழலை.
ம். ம்.
அவன் ஒரு ஏழையை கல்யாணம் பண்ணி நிலமற்ற ஒரு புறம்போக்கு லேண்டில் ஒரு குடிசை கட்டிக்கிட்டு இருந்திருக்க ஒரு ஜனங்களாக தான் இருந்திருக்காங்க.
ம்.
அதில் வளர்ந்துருக்கான் அவன். அப்போ அதனுடைய குரலாக வரும்போது அதை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இல்லை நான் எதிர்த்து கேட்கிறேன் என்கிற ஒரு ஒரு பெரிய தைரியம் ஒன்று இருக்குங்க அவனுடைய பாடி லாங்குவேஜ்லேயே.
ம். ம். இருக்குது. ம். ம், ம், ம்.
அதனால தான் வந்து அதை வந்து துணிச்சலாக சொல்கிறான், அவளை கூட்டம் சேருது. மம்மூட்டி போல் ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள ஒருத்தர் சொல்கிறாரு, இத்தனை ஆண்டுகளாக நீங்களெல்லாம் பேசி வந்தீர்கள், கேட்டோம், நாங்கள் எங்கள் குரலை நீ கேளுன்னு Mammootty is identifying himself with Vedan.
இப்போ நாங்க எங்க குரல்ல கேளுங்க. ம்.
அப்போ வேடன் வந்து பல அநீதி சொல்லப்படாத செய்திகளுடைய சொல்லப்படாத வலிகளுடைய ஒரு குரலாக இங்கே இருக்கிற ஒரு சண்டை மேளம் ஒலித்து கொண்டிருந்த ஒரு மண்ணில் ஒரு பறை இசையை கொண்டு வருகிறார்.
இருக்காரு. ம். ம். ம்.
அந்த பறை இசையை அதிர விடுகிறார்.
ம்.
முரசுகள் சில நேரம் அழுகின்றன, சில நேரம் சிரிக்கின்றனன்றது ஒரு ஆப்பிரிக்க பாடல்.
ஓகே.
அதே போல் அவனுடைய அந்த பறை இசை சில நேரம் அழுகிறது, சில நேரம் சிரிக்கிறது, சில நேரம் கோபத்துடன் அதிர அதிர கேள்விகளை முன்வைக்கிறது.
சிரிக்கிறது. ம்.
அதுதான் அந்த இவன். அப்போது இது வந்து யார் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, இவர் ஒரு இயக்கமாக மாறி இதனால் மாபெரும் விளைவுகள் வருமான மனசாட்சியில் காயங்களை ஏற்படுத்திய விஷயங்களை பற்றி குரல்களை வேடன் எழுப்புகிறார்.
ம்.
இது காலத்தின் குரல், மக்களின் குரல்.
ஓகே. ம். ம்.
இந்த குரல் அரசியல்வாதிகளிடமோ இயக்கங்களிடையோ இன்னும் போகவில்லை.
ம்.
அந்த இயக்கமாக மாற முடியாது. ஏன்னா எந்த எல்லா இயக்கமும் இந்தியாவை பொறுத்த மட்டும் கரப்ட்.
ம்.
ஒரு இயக்கத்தையே நம்ம சொல்ல முடியல.
ம்.
கம்யூனிச இயக்கம் தான், கம்யூனிச அரசாங்கமே இந்த ஒரு புதிய குரலையை அரெஸ்ட் பண்ணுதுங்க.
ம், ம், ம்.
பிறகு இதே கம்யூனிச அரசாங்கம் அவனை மேடையில் எடுத்து வந்து வைக்குது.
ம், ம்.
அப்போ அதில் எப்படி அவன் போய் சேருவான்?
அவர்களோட தேவைக்கா இருக்கும்போது மேடைக்கு ஏத்துது.
நான் வந்து இந்த அரசாங்கத்தை நம்பி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் எப்படி சேருவேன்?
ம்.
சேர முடியாது எதுலேயுமே.
ம், ம்.
எல்லா எல்லா கட்சிகளும் ஈவன் தலித்துகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிற கட்சிகள் கூட பெரிய பெரிய அதிகார மையங்களிடம் அடிபணிந்து நிற்கின்றன.
ம்.
இத்தகைய நிலையில் இவன் எதைங்க நம்புவான்?
ம்.
மனசாட்சி உள்ள மனிதர்கள் எல்லாமே நம்பி சேரக்கூடிய இயக்கங்களே இந்தியாவில் இல்லை.
இவர் ஒவ்வொரு மனசாட்சி உலுக்குறாரு. ஒரு அவேர் கிரியேட் பண்றாரு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு விழிப்புணர்வை கிரியேட் பண்றாரு.
இது எப்படி நிகழும்னா, இங்கே ஒரு வேடன் தோன்றுறாரு, இங்கே ஒரு அறிவு தோன்றி இருக்கிறாரு.
ம். ம்.
இது போல் கன்னடத்தில், கேரளத்தில், எல்லா இடத்துலையும் தோன்ற வேணும் இளைஞர்கள்.
ம்.
இந்தியா முழுவதும் இளைஞர்கள் கூடியிருக்கிற இளைஞர்கள் இத்தகைய குரல்களாக எழும் ஒரு போக்கை இந்த சோசியல் டைனமிக்ஸ் உருவாக்கும்.
ம். ம். ம்.
உருவாக்கினால் நாடு முழுவதும் புதிய குரல்கள் எழுப்பும்போது இந்த பழைய சாம்பிராணிகள்லாம் அப்படியே அழிஞ்சு போயிடும்.
நிச்சயமா. ஒரு முற்போக்கான ஒரு விஷயங்கள் முன்னோக்கி வருவதற்கான வேலைகள் எல்லாமே இருக்கு.
ஆமாம், டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்தாருன்னு சொன்னால் அவர் ஒரு தனி மனிதர் தான்.
ம்.
ஆனால் அவர் எப்படி ஒரு அமைப்பாக திரண்டார் அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் எடுத்தார்.
ம். ம்.
ஆனால் அவர் ஒரு படித்தவர், அவரிடம் அதை எதிர்பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனால் இவர் பள்ளிக்கூடத்தை பல்கலைக்கழகம், இவருடைய பல்கலைக்கழகமே மக்கள் தான்.
ம்.
மக்களை விட பெரிய பல்கலைக்கழகம் இருக்கிறதா?
ம்.
அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து வந்து வந்தவர் தான் வேடன் என்கிற இந்த ராப் இசை பாடகர்.
ம், ம்,
நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, வேடன் ஒரு இது ரிலே ரேஸ் மாதிரி. வேடன் வந்து இந்த நீதிகளை அநீதிகளை அநீதிகளை பற்றி நீதி சார்ந்த கேள்விகளை எழுப்பி வருவார்.
ம்.
கொஞ்ச நாள் இருப்பார். அதுக்கப்புறம் அடுத்தவர் வந்து இன்னொருத்தர் ஒருத்தர் வேடனை இன்னொரு காடன் வருவார், இன்னொரு மாடன் வருவார்.
வேடனோட இடத்த வந்து நிரப்புவாருன்னு சொல்றீங்க. ஓகே.
வந்து அவங்கவுங்க அவங்க அந்த ரிலே ரேஸில் இதை வாங்கின்னு ஓடத்தான் வேணும். அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கலை என்பது இந்தியாவில் ஆண்டாண்டு காலமாக சமூகத்துக்கும் நீதிக்கும் தொண்டு புரிவதாகத்தான் இருந்து வந்திருக்கிறது.
ம். ம், ம்.
எனவே கலை என்பது புனிதமானது, அப்படியே யார் அணுக முடியாதது, அழுக்காயிடக்கூடியது, அப்படியெல்லாம் வேடனுக்கு கிடையாது.
ம், ம், ம்.
அதனால தான் பேரே வேடன்.
வேடனா இருக்கிறாரு. நிச்சயம்.
இவர் வேடன், இவர் வேடன் சொல்கிறாரு, இவர் வேட்டையாடப் போவது எது?
ம்.
அதுதான் நம்மளுடைய கேள்வி.
இவரால வந்து இவ்வளோ ஒரு சுதந்திரமாக பேச முடியாது, சுதந்திரமாக பாட முடியாது. இவருக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் வருது. உண்மையாலுமே வேடனை இயக்குவது யாரு சார்?
மக்கள் மக்கள் தான் இயக்கிறாங்க.
ம்.
மகாகவி பாரதியை யார் இயக்கினார்களோ,
ம்.
ஜார்ஜ் வாஷிங்டனை யார் இயக்கினார்களோ, ஒவ்வொரு விடுதலை வீரரையும் விடுதலை குரல் எழுப்பியதையும் பாப் மார்லியை யார் இயக்கினார்களோ, அவ எல்லாமே மக்கள் தான்.
ம்.
மக்கள்கிட்ட இருந்து எழுந்து வரும் மக்கள் என்கிற பல்கலைக்கழகத்தில் படித்துவிட்டு, மக்கள் என்கிற இசைக்கல்லூரியில் படித்துவிட்டு, இசையினால் அநீதியை கேள்வி கேட்டு கொண்டாட்டத்தோடு ஆடிக்கொண்டிருக்கிற ஒரு கலைஞன்தான் வேடன்.
ம். வேடன்.
அதனுடைய இயக்குபவர் யார் என்று சொன்னால் மக்கள்.
மக்கள் தான்.
இதுபோல் வேடன் என்கிற ஒரு மகா கலைஞனை, ஒரு ரேப்பைச கலைஞனை உருவாக்கியிருக்கிறது. அது புதிய கேள்விகளை எழுப்புகிறது. இது கேரளாவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மகா கலைஞன் தான் ரேப் இசை கலைஞன் வேடன்.
ம். ம். நிச்சயமா சார். தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம் சார்.